அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஒரு கைப்பிடி கொள்ளு இருந்தால் போதும், கோடி ரூபாய் கடன் இருந்தாலும் நிச்சயமாக தீரும். நவ கிரகங்களுக்கும் நம்முடைய வாழ்க்கைக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு. சூரியனுடைய அருள் இருந்தா தான் நல்ல வேலை கிடைக்கும். சந்திரனுடைய அருள் இருந்தா தான் நல்ல மன தெளிவு கிடைக்கும். சுக்கிரனுடைய அருள் இருந்தாதான் பணம் கிடைக்கும், பொருள் கிடைக்கும், செல்வம் கிடைக்கும். இப்படி குருவுடைய அருள் இருந்தாதான் ஞானம் கிடைக்கும். இப்படி ஒவ்வொரு கிரகத்துக்கும் நமக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கு. இதுல ஒரு ரெண்டு விஷயத்துக்கு மட்டும்தான் நம்ம பயப்படுவோம், ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி. ஏன்னா இந்த ரெண்டு பயிற்சியாலும் இந்த ரெண்டு கிரகத்தாலும் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில நல்லதும் நடக்கும், அதே அளவு பாதிப்புகளும் உண்டாகும். அதிலும் குறிப்பாக கேது. இந்த கேது பகவான் பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுடைய கர்மா. ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய கஷ்டத்துக்கு முக்கிய காரணமே கர்மா தான். நான் எல்லா பதிவிலும் சொல்லிட்டு இருக்கேன், கர்மா, கண்திஷ்டி, இது ரெண்டையும் சரி பண்ணாதான் நம்ம செய்யக்கூடிய வழிபாட்டுக்கு கூட நமக்கு பலன் கிடைக்கும். இந்த கர்மாவை சரி பண்றதுக்கு இந்த கேது பகவானை நினைச்சு இந்த நாள்ல இந்த கிழமையில இந்த தெய்வத்தையும் நினைச்சு இந்த ஒரு பரிகாரத்தை, இந்த கொள்ளு பயிரை வச்சு இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நிச்சயமா ஒரு மாற்றம் உண்டாகும். நிறைய பரிகாரங்கள், நிறைய பூஜை முறைகள். இப்ப நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலையுமே ஒவ்வொரு பரிகாரத்திலையுமே எந்த பரிகாரத்து மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்குதோ, எந்த தெய்வத்துக்கு மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கோ அந்த தெய்வத்தை மனதார நினைச்சிட்டு அந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. கண்டிப்பா நல்ல பலன் நிச்சயமா கிடைக்கும். கேது பகவானுக்குரிய தானியம் தான் பாத்தீங்கன்னா இந்த கொள்ளு பயிறு. இந்த கொள்ளு வந்து ஒரு கையளவுக்கு எடுத்துக்கோங்க. எப்ப எடுக்கணும்? டெய்லி யமகண்ட நேரத்துல எடுக்கணும். டெய்லி யமகண்ட நேரத்துல எடுக்க முடியாதவங்க ஞாயிற்றுக்கிழமையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல எடுத்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. தினமுமே செய்யறது, நான் மறுபடியும் சொல்றேன், தினமும் செய்யறது ரொம்ப நல்லது. தினமுமே வரக்கூடிய யமகண்ட நேரத்தை இந்த ஆடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைப் பண்ணியிருக்கேன், தெரியாதவங்க அதை பார்த்து கூட தெரிஞ்சுக்கோங்க. நம்ம சேனல் சார்பாக பார்த்தீங்கன்னா அதே போல் எல்லா பூஜை பொருட்களையும், எல்லா பிரச்சனைகளுக்குரிய வசிய தூபங்களையும், வசிய தாயத்துகளையும், வசிய அஞ்சனங்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கிறேன். இந்த கொள்ளு பயிரை நீங்கள் மொத்தமாக கூட கால் கிலோ வாங்கி வச்சுக்கலாம், தவறு கிடையாது. குறைந்தது இருபத்தி ஒரு நாட்கள் செய்யணும். ஞாயிற்றுக்கிழமையில செய்கிறீங்க அப்படின்னா இருபத்தி ஒரு ஞாயிற்றுக்கிழமைகள் செய்யணும். தொடர்ந்து செய்கிறீங்கன்னா தொடர்ந்து டெய்லி யமகண்ட நேரத்தில் இருபத்தோரு நாட்கள் செய்யணும். கொள்ளு பயிரை எடுத்து முதல்ல உங்கள் கையில் வச்சுக்கோங்க. கையில் வச்சுட்டு உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கணும், கடன் தீரணும், வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும், குடும்பத்தில் ஒற்றுமை இருக்கணும், கடன் இருக்கக்கூடாது, பண தேவைகள் பூர்த்தி ஆகணும், ஆடை ஆபரணங்கள் பொன் பொருள் சேர்க்கை உண்டாகணும், பதவி உயர்வு உண்டாகணும்னு உங்கள் கோரிக்கை எதுவோ அதை மனதார வேண்டிட்டு அதை ஒரு தட்டில் பரப்பி ஒரு அகல் விளக்கு வந்து வச்சு அதில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி மனதார விநாயகரையும் ஆஞ்சநேயரையும் நினைத்து வாராகி தேவி முன் ஒரு தீபத்தை ஏற்றி வடக்கழுது கிழக்கு திசையை நோக்கி வச்சிருங்க. இந்த பரிகாரத்தை வாராகி தேவி வழிபாடு செய்கிறவங்க மட்டும்தான் செய்யணும் இல்லை, நீங்கள் எந்த தெய்வத்தை இஷ்ட தெய்வமாக வழிபட்டாலும் இந்த கேது பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். தீபம் ஏற்றிட்டு அந்த யமகண்ட நேரத்தில் தீபம் ஏற்றிட்டு அந்த கொள்ளை எடுத்து ஒரு பையிலையோ அல்லது அதுக்குன்னு ஒரு கவரோ வச்சு அதில் போட்டு வச்சுக்கோங்க. தொடர்ந்து இருபத்தோரு நாட்கள் போட்டு வச்சுட்டு இருபத்தி ஒரு நாட்கள் கழித்து அந்த கொள்ளு எல்லாத்தையும் சேகரித்து கொண்டுட்டு போய் உங்கள் தலையை சுற்றி நீர்நிலைகளில், குறிப்பாக கடலில் வீசிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் எப்பேற்பட்ட துன்பமும் இருந்த இடம் தெரியாமல் நிச்சயமாக போகும். கடல் சாத்தியப்படாதவங்க உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கிணறு, ஏரி, குளம், ஆறு இதை மாதிரி நீர்நிலைகளில் போய் சுற்றி போட்டு வந்துருங்க. இந்த சுற்றி போடுற நாளும் ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தால் ரொம்ப நல்லதுங்க. இந்த பதிவில் மறுபடியும் சொல்கிறேன், ஏதாவது சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.